என் தாத்தா அரவாமுதன் ஆர்மியில வேலை செய்கிறார். ஒரு பெரிய யுத்தம் இந்தியாவின் எல்லையிலே நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது. அந்த யுத்தத்திலே அவரும் அவரது நண்பரும் எல்லையிலே போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. சண்டையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த பார்டர் பகுதின்றது ஒரு அடர்ந்த வனக்காடு. ஏதோ ஒரு வகையிலே வழியை தவற விட்டு விடுகிறார்கள். என் தாத்தா ஏற்கனவே ஒரு தடவை எதிரிகள்ட்ட எல்லாம் சிக்கி கடைசியில இந்த போர்க்கைதி பரிமாற்றத்துல வெளிவந்தவர் தான். இந்த பகுதியில எப்படி போகணும்னு தெரியல. எங்க தாத்தாக்கு அச்சச்சோ, அடுத்த மாசம் பாட்டிக்கு சம்பளத்தை வேற அனுப்பணுமே, வீட்டுல குழந்தைங்க இருக்கேன்னு என்னென்னமோ எண்ணம் ஓடுதான். உயிர் பயம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஊர்ல குடும்பம் ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு எல்லாம் பயம் ஓடுதான். என் தாத்தாவும் அவர் நண்பனும் இறைவா எப்படியோ காப்பாத்திருப்பான்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை செய்யறாங்க. எங்க இருந்தோ அந்த பனி பிரதேசத்துக்குள்ளார இருந்து ஒரு பையன் வரான். அந்த பையன் வந்துட்டு, சார் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஏதோ ஒன்று சொல்றா. அப்படி இந்த மாதிரிப்பா நாங்க வழி தடுமாறிட்டோம், எங்களுக்கு ஒரு கேம்ப் இருக்கு, அந்த கேம்ப் இருக்குன்னா வா அப்படின்றான். இவங்களுக்கு தோணவே இல்லையா, இந்த காட்டு பகுதிக்குள்ள இந்த ஒரு பிரதேசத்துக்குள்ள எப்படி ஒரு பையன் வந்தான் அப்படின்ட்டு. சில சமயம் வாழ்க்கையில நமக்கு நல்லது வரணும்னா எப்படி வரணும், எங்க இருந்து வரணும்னு காரணம் எல்லாம் கிடையாது. கடவுளா நினைச்சிட்டு இவனை தூக்கி விடணும்டா அப்படின்னு நினைச்சிட்டா ஏதோ ஒரு கேரக்டரா வேஷம் போட்டுக்கிட்டு அவரே லைன்ல இறங்கிடுவாரு. உடனே என்னாச்சு, அந்த பையன் வரான். நீங்க யாரு என்னன்னு பாப்பா அப்படின்னு மிரட்டுறா. அப்படி அதட்டல் குரல்ல. சரி, ஒருத்தர் வந்து மிரட்டினா நம்ம என்ன பண்ண முடியும், சரி வேற வழியும் கிடையாது. அந்த பையனை தொடர்ந்து கொண்டே செல்கிறார்கள். தலைமுடி மட்டும் இந்த பையனுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, இது என் தாய் வழி தாத்தா. சரி இப்ப போய் கேள்வி கேட்பானே, உதவுற நேரத்துல கேள்வி கேட்டு அவன் வேற எதையான சொல்லிட்டு போயிட்டான்னா சரி ஃபாலோ அப் செய்வோம் என்று சென்று கொண்டே இருக்கிறார்கள். சென்றதும் பார்த்தால் அந்த கேம்ப் வருகிறது. தம்பி உள்ள வாப்பா, நாங்க டீ போட்டு தரோம் அப்படின்னாங்க. எனக்கு அங்கெல்லாம் ஒரு டீ உருவாக்குவதே பெரிய கஷ்டமான வேலை இந்த பனி இடத்துல, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. சரி இந்தா என்னுடைய புகைப்படம், இந்த கவரை நீ நான் போனதுக்கு அப்புறம் திறந்து பாரு வச்சுக்கோ அப்படின்ட்டு அந்த பையன் திருப்பி பார்த்துட்டு ஒரு நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போறான். எங்க தாத்தாக்கு அவன் போனதும் தான் சந்தேகம், இந்த பையனை பாக்குறதுக்கு நம்ம தென் மாவட்டத்தை பையன் மாதிரி இருக்கானே அப்படின்ட்டு. ஏன்னா அவர் போனது வடக்கு பக்கம் அந்த இமயமலை சரிவுல. உடனே ஐயோ என்னடா நடந்துச்சு, இதை சொல்லவும் முடியல, ஒரு கவரை வேற கொடுத்துட்டு போயிருக்கான் பயபுள்ள, நாம போய் ரெண்டு பேரும் பிரிச்சு பார்க்கலாம். ஒரு அந்த பையனோட புகைப்படம், சிரித்து கொண்டிருக்கிறார், வெள்ளை கருப்பு வெள்ளை புகைப்படம், அந்த முடியோட. சரி கொடுத்துட்டா அப்படி, இது எதுக்கும் பேக்கெட்ல வச்சிருப்போம், ஆனா இந்த பையன் யாரு, நம்ம நம்ம அதிகாரிகள் கிட்ட சொல்லணுமே அப்படின்னு. ஏன்னா அப்பெல்லாம் ஆங்கில அதிகாரிகளும் இந்திய அதிகாரிகளும் மிக்ஸ்டா இருந்த காலகட்டமும் அந்த காலகட்டத்துல. ஏன்னா அப்பதானே அவங்க எல்லாம் இந்தியா விட்டு சுதந்திரம் கிடைக்கிறக்கூடிய ஸ்டேஜ். எங்க தாத்தாக்கு பயம், எடுத்துட்டு வராரு. வந்து நேரா அவருடைய அதிகாரிகள்ட்ட சென்னைக்கு வந்து பேசிட்டு எல்லாம் பண்ணும் பொழுது, இங்கே சென்னையிலே ஒரு விழா நடக்குது, புதுசா ஏதோ சாமியார் வந்திருக்காராம்பா அப்படின்னு. அங்கே சென்று பார்த்தால் ஒரு சிறு இளைஞன் வருகிறான். அங்கே டிஸ்டன்ஸ்ல இருந்து எங்க தாத்தாவை பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு அந்த ஒரு கர்ச்சீஃபை வச்சு முகத்தை தரிச்சிட்டு அப்படி ஒரு லுக்கு விட்டாராம். யாருன்னு பார்த்தா சத்யசாயி பாபா. எங்க தாத்தா அப்படியே பிரமிச்சு போயிட்டாரு.